கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த பாட்டில் ராதா திரைப்படத்தின் ஆடியோ வெளியீட்டு விழாவில் இயக்குனர் மிஷ்கின் ஆபாசமாக பேசியதற்கு நடிகர் அருள்தாஸ் உள்ளிட்ட பலர் கண்டனம் தெரிவித்திருந்து இன்று மன்னிப்பு கோரியிருக்கிறார் மிஷ்கின்.
குடி மனிதம் தோன்றலேருந்து குடி இருக்கு. அப்போ குடி அப்படின்னும் போது சமூகம் எப்படி பார்க்குதுன்னா வந்து ஒரு காரி துப்புன எச்சல் போலதான் ஒரு குடியை பார்க்குது. மது இல்லாத இடமே இல்லை. மனிதனுக்கு மது தேவைப்படுது சில நேரங்களில். இப்போ நம்ம இன்ஸ்டாகிராமில் பார்க்குறோம், ரொம்ப ஆச்சரியமான ஃபெனாமன் பார்க்குறேன். எல்லா பொண்ணுங்களும் டான்ஸ் ஆடுறாங்களா என்னன்னு புரியல. தமிழ்நாட்டில், இந்தியா ஃபுல்லாக எனக்கு புரியல. எனக்கு என்ன என்ன எல்லாருமே ன்றாங்க, அப்புறம் என்னமோ செக்ஸியாக முதல்லாம் கடிக்கிறாங்க, எனக்கு புரியவே இல்லை. ஒரு ஒரு கேவலமான பாட்டு இருக்கும், அந்த பாட்டை வச்சுக்கிட்டு அவ உதரெல்லாம் கடிச்சிக்கிட்டு ஆ ஊ ஈ அப்படின்னு சொல்கிறாள். நண்பர்களை, இதை விட மோசமான அடிக்ஷன் இந்த சமூகத்தில் இருக்கான்னு கேட்குறேன். இப்போ அவன் ஏன் கஷ்டப்படுறேன்னு சொல்கிறான்? நான் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறேன், அதுதான் நான் வந்திருக்கோம். இது நடிப்பே கிடையாது, இது ஆப்பு, இது அவலட்சணம், அழுக்குது ஆக்சுவலாக. அப்போ நான் பார்க்குறேன் இந்த சமூகத்தில் யாரு யாரு குடிகாரன் இல்லை. நான் அதான் தான் சொல்கிறேன், நான் பெரிய குடிகாரன்.
அங்கே பார்த்தீங்கன்னா அவர் என்னமோ பெரிய குடியார மாதிரியும் படுத்து கிடந்தான் பாலா, அவன் தான் பாலான்றது. இங்கே வந்து இளையராஜாவில் வந்து அவன் தான் இளையராஜான்றது. யாரா நீ? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பாட்டாக்கிறா தமிழ் சினிமாவில்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு போலி அறிவாளி. அவ்வளோ புக்கு படிச்சிருக்கீங்கன்றீங்க, அவ்வளோ படங்களை பார்த்துருக்கோம், உலக படங்களை பார்த்துருக்கேன்னு சொல்கிறீங்க, அவ்வளோ உலகம் போல புக்ஸை படிச்சிருக்கேன்றீங்க. அப்புறம் என்ன அறிவு இருக்குது உங்களுக்கு? குறைந்தபட்சம் நாகரிகம் வேணாமா? ஒரு மேலே பேசுகிற பேச்சா? உங்களுக்கு பெண் குழந்தை இருக்குது, எல்லாத்துக்கும் பெண்கள், எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது, ஸோ எல்லாத்துக்கும் இருக்காங்க. தமிழ் சினிமாவையும் தமிழ் சினிமா இயக்குநர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடிய ஒருத்தன் தான். ஆனால் அந்த மேடை எனக்கு வந்து ரொம்ப அருவருப்பாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து ஒரு போலி புத்திசாலி, அதை நான் வச்சுக்கிட்டு.
எனக்கு மிகவும் பிடித்தான பாடலாசிரியர், எழுத்தாளர், சிறந்த பெண்மணி தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க. அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆக்டர் அருள்தாஸ், அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ளே இருக்கும், ரொம்ப கருணை இருக்கும் ஒரு முகத்தில். அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினச்சேன். அவர் ஒரு 3 நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆகிட்டார் என்னை திட்டி திட்டி. ஆக்சுவலி அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். என் மேலே செருப்பு எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர், அவர் தயவுசெய்து 2 செருப்பாக இருங்க, அது 8ஆம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு அதான் சைஸு. அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு மனிதர் 18 வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்கார். இன்னும் நான் 10 வருஷம் படம் பண்ணால் இன்னும் திட்டுவார். அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன்.